இன்னைக்கு எண்ணியல் ப்ராப்ளம் ஆஃப் Numbers அப்படிங்கிற அந்த சாப்டர் பார்த்துருக்கோம். தீர்வு காண் three power x minus y is equal to twenty seven மற்றும் த்ரீ அதனுடைய அடுக்கு x plus y is equal to இருநூத்தி நாற்பத்தி மூணு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனுடைய நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல ஏதாவது ஒன்று ஆன்சர். இப்ப பாருங்க, three three x minus y is equal to twenty seven twenty seven அப்படின்னா இந்த டுவெண்ட்டி செவனுக்கு வந்து மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு பவர் மூணு. அதுக்கு அடுத்து பாருங்க, three x plus y is equal to இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதுக்கு வந்து மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு தடவை போட்டால் அது வருது இரநூத்தி மூணு பவர் அஞ்சு. ஓகேவா? அடுத்து பாருங்க, அடிமானம் சமமாக இருந்தால், அடிமானங்கள் சமமாக இருந்தால் அடுக்குகளை வைத்து கணக்கு தீர். அடுக்குகளை எடுத்துக்கணும், எடுத்துக்கொள்ளலாம். ரைட், இதுதான் அடிமானம், இதுதான் மேல இருக்கிறது தான் அடுக்கு. ரைட், இப்ப பாருங்க, three x minus y, three power x minus y is equal to மூணு பவர் மூணு, மூணு அடுக்கு மூணு. அதுக்கு அடுத்து மூணு எக்ஸ் பிளஸ் ஒய் மூணின் அடுக்கு அஞ்சு. இதுதான் எடுத்து எழுதிருக்கோம். இது மாதிரி வந்துச்சுன்னா இப்ப இந்த அடிமானத்தை விட்டுறலாம், அடுக்களை வச்சு கணக்கு தீர் அப்படிங்கிறான். இப்ப இதுதான் அடுக்கு, x minus y is equal to மூணு, எக்ஸ் மைனஸ் ஒய் இந்த அடுக்கு மட்டும் எடுத்துக்கிறான். ரைட், அடுத்து பாருங்க, இது வந்து ஒண்ணு. அடுத்து பாருங்க, இது வந்து அடுக்கு X plus y is equal to அஞ்சு. இந்த அடுக்கு மட்டும் இது ரெண்டு. இப்ப இதெல்லாம் விட்டோம், இதை மட்டும் நம்ம எடுத்தா போதும். ரைட். இப்ப x x two x, இது பிளஸ் மைனஸ் இருக்கிறதுனால இதையும் இதையும் அடி அடிச்சிருவோம். அஞ்சையும் மூணையும் கூட்டினா எட்டு. இப்ப அடுத்த step x is equal to எட்டு, இந்த ரெண்டு கீழே போயிடும். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்ப ஆன்சர் எங்கன்னு பார்த்தா டி. எக்ஸின் மதிப்பு நாலு, ஆன்சர் டி. இது மாதிரி கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருப்பாங்க. இதை நல்லா பார்த்துக்காங்க. ஒரு தடவை இன்னொரு தடவை கேளுங்க, உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுக்கு ஒரு சம் ஒன்று இதே மாதிரி சம் ஒன்று தரேன், நீங்க போட்டு பார்த்துட்டு நாளைக்கு கமெண்ட்ல நமக்கு சொல்லுங்க. இதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்காங்க.